ஆமா, எங்க தெரியவே இல்லை. இது என்ன தெரியல? வாசனை கிடந்து பாதியோட இருக்கு பாருங்க. நான் எடுத்தது இருக்கும் பாருங்க. பாப்பா, நான் எடுத்தது.
இல்லை.
அப்பா, கடற்கரை பெருசாச்சு பாத்தீங்களாப்பா?
உங்ககிட்ட 5 கோடி இருந்தா இதே மாதிரி உங்க அம்மாவுக்கெல்லாம் தாஜ்மஹால் கட்டுவியாடா நீ? நீ 5 கோடி இருந்தா நீ கட்டுவ நிஜமா. ஆனா நான் என்ன செய்வேன் தெரியுமா? இப்போ எப்படா இந்தா என்னையும் சேர்த்து எடு. ஆ? இதே 5 கோடி என்கிட்ட இருந்தா நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? இது மாதிரி தாஜ்மஹால் கட்டி வேஸ்டெல்லாம் பண்ண மாட்டேன். எங்கள் அம்மாவுக்காக கோயில் கட்டாமல் எங்கள் அம்மாவோட ஞாபகார்த்தமாக டெய்லி 1000 பேருக்கு அன்னதானம் கொடுப்பேன். 5 கோடி 5 கோடியாகவே இருக்கும். சாகுற வரைக்கும் அன்னதானம் கொடுப்பேன். எப்படி தெரியுமா? இருக்கிற பணத்தை 5 கோடியை கொண்டு டெபாசிட் பண்ணிட்டு அதில் வர்ற இன்ட்ரெஸ்ட்டை வச்சு நான் டெய்லி 1000 பேருக்கு அன்னதானம் கொடுத்துருவேன். அதை விட்டுட்டு இப்படி கோயில் கட்டி வச்சுட்டு வர்றவங்க போகிறவங்கள பார்க்க வச்சுக்கிட்டுலாம் இருக்க மாட்டேன். அப்படித்தான் நான் செய்வேன். அதனால அழகா தான் இருக்கு தாஜ்மஹால் அம்மாவுக்காக கட்டி இருக்கிறது. இதுவே 5 கோடி என்கிட்ட இருந்தா நான் அதை பண்ணுவேன்னு சொன்னேன். ஆனா நீயும் 5 கோடி இருந்தா கட்டிடுவ, நீ கட்டுவடா. அப்படியே கட் பண்ணி கொடு. நிஜமாவே அதை போட்டு விடுவா. எப்படி இருக்கும் அது? ஃபர்ஸ்ட் வீடியோ நல்லா இருக்கா?